அடுத்தது என்ன பண்ணலாம், பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். எப்பயுமே பட்டி அளவு அப்படின்றது நீங்கள் கட் பண்ண பீஸ்லேருந்து எடுங்க, பட்டி பக்காவாக வரும், அப் அண்ட் டவுன் பிரச்சனைலாம் வந்து இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் மடித்து போடும்போது இந்த சைடு திருப்பிக்கிங்க. ஒருவேளை உங்களுக்கு ஷோல்டர், ஏன்னா நம்ம அந்த ட்ரேஸ் எடுக்கும்போது அந்த டிசி மார்க்கர் வந்து கொஞ்சம் ப்ராடாக மொத்தமாக இருக்குல்ல, அதை டிராயிங் பண்ணும்போது அது திக்காக விழுவும், ஒரு பாயிண்டில் வராது. அந்த மாதிரி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நெக் இப்படி கரெக்டாக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் லைட்டாக உங்களுக்கு ஏதாவது துணி எக்ஸ்ட்ரா இருக்குன்னா அதை கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். சும்மா ஜஸ்ட் ஏதாவது ஒரு பாயிண்ட் அந்த மாதிரி வந்தால் ஷோல்டர் ரெண்டும் கரெக்டாக இருக்க மாதிரி கட் பண்ணிவிட்டு மறுபடியும் நேராக போட்டுக்குங்க. இப்போ பட்டி அளவு வந்து எடுக்கிறோம். மீதி இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் நமக்கு பட்டி அளவு, எனக்கு இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த சைடு தான் நீங்கள் பட்டி எடுங்க, கரெக்டாக இருக்கும். ஏன்னா துணி அப்படியே கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் பண்ண முடியும். கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச் வந்து பட்டிக்காக வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ பட்டியோடைய அந்த வித்து வந்து எடுக்கணும். எப்படி எடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த கட் பண்ண பகுதியிலேருந்து இந்த ஃபஸ்ட்டு சிசர் கட் வரைக்கும், அதாவது இந்த லைன் வரைக்கும் மட்டும்தான் மூணே கால் வந்து இருக்கு எனக்கு, இது வரைக்கும் தான். இப்போ நான் கை வச்சிருக்கேன்ல, இதில் இருந்து இது வரைக்கும் தான். இந்த மூணே கால் அப்படின்றது இங்கே வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிங்க. மூணே கால் மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருந்து இது வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச் வந்து இருக்குது, ஆறு இன்ச் வந்து இருக்குது. அரை இன்ச் அதிகமாக சேர்த்து இப்போ நம்ம இந்த மூணே கால் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் இருந்து மார்க் பண்ணிக்கிறோம். ஆறு இன்ச் அப்படின்னா ஆறரை இன்ச். இது வரைக்கும் தான் நமக்கு பட்டி வந்து தேவை. பட்டிக்கு தேவையான துணி அப்படின்றது நீங்கள் இந்த அளவும் இந்த அளவும் எடுத்து இங்கே மார்க் பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு பட்டிக்கு தேவையான கரெக்டான துணி வந்து கிடைக்கும். கொஞ்சம் கூட எச்சு முச்சா வந்து வராது. அடுத்தது பட்டியுடைய உயரம், உயரம் அளவெடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இந்த பக்கம் நம்ம கட் பண்ணியிருக்கிறோம்ல, இதில் இருந்து ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணுங்க. அடுத்தது இங்கே லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைனில் இருந்து ஒரு அரை இன்ச். அதே மாதிரி லாஸ்ட்டாக இந்த சைடு நம்ம இது கட் பண்ணியிருக்கோம்ல, அந்த கட் பண்ண பகுதியில் இருந்து மேலே அரை இன்ச் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஃபஸ்ட்டு பட்டியோட உயரம், அதாவது பட்டி உயரம் எடுக்கும்போது ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்க, இந்த லாஸ்ட் வரைக்கும் எடுக்கிறீங்க. அப்படி எடுக்கக்கூடாது. நம்ம கீழே இந்த லைன் போட்டிருக்கோம்ல, இடுப்பு பகுதி மடித்து தைக்கிறதுக்காக அந்த ஒரு சில லைன் போட்டிருப்போம், அதை மடித்து விட்டுருங்க. இந்த மாதிரி கரெக்டாக மடித்து விட்டுட்டு இப்போ பட்டி அளவு வந்து எடுங்க, கரெக்டான பட்டி அளவு கிடைக்கும். மேலே அரை இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த அரை இன்ச் மார்க் பண்ணதில் இருந்து ஃபஸ்ட்டு பட்டி உயரம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை இன்ச் வந்து இருக்குது. அந்த மூன்றரை இன்ச்சை நம்ம இங்கே லைன் போட்டிருக்கோம்ல, இது வந்து பட்டி தைக்கிறதுக்காக, மடித்து தைக்கிறதுக்காக அந்த லைனில் இருந்து மேலே மார்க் பண்ணுங்க. ரெண்டாவது பட்டி உயரம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது, ரெண்டே கால் இன்ச் வந்து இருக்குது. நம்ம எப்பயுமே ரெண்டாவது பட்டி உயரம் வந்து ரெண்டரைக்கும் கம்மியாக எவ்வளோ இருந்தாலும் சரி, அதை நீங்கள் ரெண்டரையாக மார்க் பண்ணிக்கணும். ரெண்டரைக்கு மேலே அதிகமாக இருக்கிறத அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த பட்டியும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணே கால் ஒரு பாயிண்ட் வந்து வருது, அதுவும் நம்ம மூன்றையாகவே எடுத்துக்கலாம். ஒரு பாயிண்ட்ல பெருசாக வித்தியாசம் இல்லை, அதனால் நான் இதுவுமே மூன்றரை இன்ச் வந்து எடுத்துக்கிறேன்.
இவ்வளோதான். பட்டி அப்படின்றது ரொம்ப சிம்பிள். கொஞ்சம் கூட துணி எச்சாவும் போகாது, கம்மியாகவும் வராது, கரெக்டாக வந்துருக்கும். பேக் சைடில் ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இதை கட் பண்ணிவிட்டு இந்த துணியை அப்படியே வச்சு இந்த சைடு நமக்கு துணி இருக்கும், இதில் வந்து ஒரு கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். இன்னொரு பட்டி இதில் எடுத்துக்கலாம். துணியை கரெக்டாக அங்கங்கே மடிச்சிங்கன்னா துணி வேஸ்ட் ஆகாமல் உங்களுக்கு துணி வந்து கிடைக்கும். மீதி இருக்கிறதுல பட்டன் பீஸ், கிராஸ் பீஸ் அது எல்லாருக்கும் தெரியும், அதை நீங்கள் அப்படியே எடுத்துக்கோங்க. பேக் சைடு கண்டிப்பாக சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது மெயின் கிளாத்து. ஆனால் மெயின் கிளாத்துக்கு முன்னாடி நம்ம இன்னும் ஒன்று கட் பண்ணணும்ல, அதை பண்ணிடலாம். ஸ்லீவுக்கு ஜாயிண்ட் வந்து கொடுக்கணும். ஸ்லீவ் ஜாயிண்ட் எப்படி வந்து கொடுக்கறது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு துணி வந்து எடுத்துக்குங்க. நான் இந்த சைடு போட்டு காமிக்கிறேன், இதில் கிளியராக இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு துணி இருக்க மாதிரி எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு இதை கரெக்டாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கால் இன்ச் ஒரு பாயிண்ட் அந்த அளவுக்கு, அதாவது அரை இன்ச்சுக்குள்ளே ஒரு லைன் வந்து போட்டுக்கங்க. இந்த லைன் எதுக்காக போடுறோம்னா இந்த ரெண்டு பீஸையும் இதில் வச்சு ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு லைன் நேராக போட்டுட்டு இப்போ நம்ம கொண்டு போய் இதை கரெக்டாக, அதாவது இதுதானே நமக்கு துணி இல்லாமல் இருக்குது, இந்த துணி இல்லாமல் இருக்கிறத அந்த கோட்டு மேலே கரெக்டாக வந்து வைங்க. இப்போ நான் இதை கோட்டு மேலே கரெக்டாக வந்து வச்சுட்டேன். மீதி இந்த சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த எச்சா இருக்கிற துணி அதை அப்படியே ட்ரேஸ் எடுங்க. அவ்வளோதான். கீழேயும் கரெக்டான அளவாக மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி நீங்கள் கட்டிங் வந்து பண்ணும்போது என்னாகும், உங்களுக்கு கரெக்டாக அந்த ஸ்லீவ் ஜாயிண்ட் வந்து போட முடியும். எச்சாலாம் துணி விடாதீங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஐயோ பத்தாமல் போயிருமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு இதை விட எச்சா விட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் அதை கரெக்ஷன் வந்து பண்ணுவாங்க. அதனால ஆம்போலில் லூஸ் வர வாய்ப்பு இருக்குது. இப்போ இதை நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஒரு கால் இன்ச்சு இதில் கால் இன்ச் ஒரு பாயிண்ட்டை இதில் வச்சு தைச்சிட்டோம்னா இது கரெக்டாக போய் இதில் மேட்ச் ஆகும். நான் மார்க்கிங் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு இதில் மேலே தெரியும். இதை தைக்கும் போது கரெக்டாக மேட்ச் ஆகும். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு என்னாகும், ஸ்லீவில் வந்து துணி எச்சா போகவோ லூஸ் வரவோ சுருக்க வரவோ வாய்ப்பு இல்லை. ஒரு சிலர் பயந்துக்கிட்டு, அதாவது நம்ம இதை ஜாயிண்ட் கரெக்டாக பண்ண மாட்டோம்னு சொல்லி பயந்துட்டு இந்த துணியை என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி மார்க் பண்ணி இந்த சைடில் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு எச்சா விட்டுருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் எச்சா விட்டு ஜாயின் பண்ணிவிட்டு இதை மடிக்கும்போது ஷோல்டர் சென்டர் வந்து கரெக்டாக வராது. ஒரு சிலர் கரெக்டாக வைப்பீங்க, ஒரு சிலர் வந்து அதை கேர்லெஸ் மிஸ்டேக்கில் கரெக்டாக வைக்காமல் மாற்றி கட் பண்ணும்போது ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா சுருக்கம் வர வாய்ப்பு இருக்குது. இந்த சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் நீங்கள் வந்து கரெக்ஷன் வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது நம்ம இப்போ மெயின் கிளாத்தில் வந்து ட்ரைன் பண்ணிக்கலாம், சாரி கட்டிங் வந்து பண்ணிக்கலாம்.
மெயின் கிளாத்து எனக்கு பிளைனாக தான் இருக்குது, அதனால் நான் அப்படியே வந்து போட்டுக்கிறேன். நம்ம இதுவுமே வந்து எப்பயும் வழக்கமாக மடிக்கிற மாதிரி தான். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கரைப்பகுதி இருக்க மாதிரி, நம்ம பக்கம் ஃபோல்டிங் இருக்க மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு பீஸை வச்சோடனே கட் பண்ணாதீங்க, அது ரொம்ப கெட்ட பழக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, மெயின் கிளாத்தில் வச்சு கட்டிங் பண்ணும்போது அந்த இடுப்பு சுற்றளவு நம்ம எக்ஸ்ட்ரா துணி விட்டுருக்கோம்ல, அதாவது மேலே வச்ச செஸ்ட் ரவுண்டையே கீழே வச்சுருக்கோம். ஆனால் நம்ம இடுப்பு அளவை கரெக்டாக மார்க் பண்ணிட்டோம். அது போக இந்த கிராஸ் பண்ணியிருக்க லைன் வந்து எச்சா இருக்க துணி, இதை கட் பண்ணிடலாம். இதை கட் பண்ணுறது நீங்கள் இதோட நிறுத்திக்கணும், இந்த எட்ஜு வரைக்கும் மேலே வரைக்கும் கொண்டு போகாதீங்க. இப்போ இந்த இடத்துல சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க, எது வரைக்கும் மடித்து தைக்கணும் அப்படின்றது தெரியும். இப்போ இந்த துணியை கரெக்டாக இந்த ஃபோல்டிங்கில் வந்து வச்சுக்கலாம். கீழே எப்பயுமே ஒரு அரை இன்ச் துணியை எக்ஸ்ட்ரா விட்டுக்குங்க. ஒரு வேளை துணி பத்தலைனா மட்டும் கீழே கரெக்டான துணியை வந்து வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டு இதுலேயும் போடலாம், அந்த சைடும் போடலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு ஸ்லீவுக்கு அதில் துணி கரெக்டாக வருதான்றது ஒன்ஸ் வந்து பார்த்துக்கலாம். ஜாயிண்ட் இல்லாமல் வருது அப்படின்னா இப்படியே வச்சுக்கலாம். எனக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் இல்லாமல் இருக்குது, அதனால் இதை வந்து அப்படியே வச்சுக்கிறேன். அடுத்தது பட்டி. பட்டி வந்து எப்பயுமே இந்த பேக் சைடு பீஸ் பக்கத்துலேயே நமக்கு பட்டி வந்து எடுத்துக்கலாம். ஸ்லீவ் அந்த சைடு வைக்கல அப்படின்னா நீங்கள் பட்டியை இந்த சைடு வந்து வச்சுக்கலாம். எனக்கு இந்த துணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாகவே துணி வந்து இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச் கீழே விட்டுட்டு பேக் வந்து வச்சிட்டேன். அதுக்கு பக்கத்தில் பட்டி, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு நல்லா ஃபுல் கிராஸ் இருக்க மாதிரி போட்டிருக்கேன். பட்டியில் இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே நமக்கு டபுள் கிளாத் வந்து கிடைக்கிது. துணி நல்லா அகலமாக இருக்குது. அடுத்தது வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் ஸ்லீவ் வந்து வச்சுட்டேன். ஸ்லீவ் வைக்கும்போது நீங்கள் செக் பண்ணணும், மேலே கீழே எல்லாம் துணி இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கிங்க. ஸ்லீவில் நமக்கு மெயின் கிளாத்துக்கு ஜாயிண்ட் கிடையாது, லைனிங்க்கு மட்டும் ஜாயிண்ட் இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எப்பயுமே கட்டிங் வந்து பண்ணுங்கள். இதை கட் பண்ணும்போது மட்டும் இங்கேருந்து கட் பண்ணலாம், இங்கேருந்து கட் பண்ண நெக்லேருந்து கட் பண்ண தேவையில்லை மெயின் கிளாத்து. அதாவது ஒரு அரை இன்ச் துணியை அதிகமாக விட்டு கட் பண்ணிக்கிங்க. இப்போ அப்படியே பட்டியும் கட் பண்ணிக்கலாம். பட்டி அது ரெண்டாக மடித்து கூட நம்ம ரெண்டு பட்டியும் எடுத்துக்கலாம். அது எப்படி மடிக்கிறதுனா இந்த பீஸை, ஏன்னா பட்டி ஒரு சிலருக்கு நல்லா திக்காக வேணும் அப்படின்னா துணி இருந்தால் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பட்டி நல்லா மொத்தமாக வந்து இருக்கும். வேண்டானா அதில் சிங்கிளாக வச்சு கட் பண்ணிக்கலாம். அடுத்தது நல்லா ஃபுல் கிராஸ் இருக்க மாதிரி வந்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி ஸ்லீவை வந்து கட் பண்ணிடலாம். மறுபடியும் இது நல்லா ஃபுல் கிராஸில் எல்லா பக்கமும் துணி இருக்கிற மாதிரி கரெக்டாக வச்சுட்டு இப்போ வந்து கட்டிங் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி துணி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி விட்டு கட்டிங் வந்து பண்ணிக்கிங்க.